Narpavi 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 bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். Narpavi magic begin now, divine magic begin now, Sarguru magic begin now, wolf magic begin now, Kanakkamuttaiyar magic begin now, Narpavi Nambirajan magic begin now. Strong yantra for money gain. அதாவது தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நம்ம நிறையா வந்து எண்கள் பற்றியும் தாந்திரிக் பரிகாரம் பற்றியும் சித்தர்கள் பற்றியும் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பண வரவுக்குண்டான ஒரு யந்திரா அப்படிங்கிறது தான். இது நீங்கள் நார்மலாக ஒரு பேப்பர்லேயே கூட எழுதலாம். இது வந்து என்னைக்கு எழுதணும் அப்படின்னா பௌர்ணமி திதியில் எழுதணும், அல்லது அமாவாசை திதியில் எழுதலாம், அல்லது அஷ்டமி, நவமி, ஏகாதசி திதிகளில் வந்து இந்த திதிகளில் வந்து இது பண்ணிக்கலாம். நட்சத்திரத்துக்கு வந்து சுவாதி, அனுசம், அஸ்வினி, திருவாதிரை, சதயம். நாள் வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அதுலேயும் வந்து நாளில் வந்து ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரத்துலலாம் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இது பேப்பரில் எழுதலாம், காப்பரில் எழுதலாம், காப்பர் தகடில் எழுதலாம், பேப்பரில் எழுதலாம், சில்வரில் சில்வர் தகடில் எழுதலாம். அதுக்கடுத்தது வசதி இருக்கிறவங்க கோல்டில் கூட எழுதலாம். இதை ஒரு பெண்டண்ட்டாக கூட நீங்கள் வந்து ஆசாரிகிட்ட கொடுத்து கூட நீங்கள் இது பண்ணலாம். நீங்களே எழுதுறது ரொம்ப சிறப்பு. முடியாதவர்கள் இந்த பாத்திர கடையில் பேர் பொறிப்பாங்க, அந்த மாதிரி வந்து இந்த நம்பர்ஸை வந்து இது பண்ணலாம். இது எப்போவும் எழுதும்போது ஒன்று லெஃப்ட் டு ரைட்டு அல்லது மேலிருந்து கீழ் இப்படி தான் எழுதணும். இந்த வரிசையை எழுதிட்டு இருக்கும்போதே அடுத்த வரிசைக்கு, அதாவது இதை கம்ப்ளீஷன் பண்ண பிறகு தான் அடுத்த வரிசைக்கு போகணும். இதை ஃபுல்லாக கம்ப்ளீஷன் பண்ண பிறகு தான் அடுத்த வரிசைக்கு போகணும். இப்போ five one two two one five Two one seven three two six four six five இது ஃபஸ்ட்டு. அடுத்தது five zero nine seven eight six nine four zero five six one seven seven one இது செகண்டு. அடுத்தது seven nine five three one three nine eight three seven three zero two zero zero இது தேர்டு. ஃபோர்த்து வந்து five one three two three one five zero zero three one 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 zero two. So இதை வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரோஸ் அண்ட் காலம்ஸ் அஞ்சு நாலாக வரும். இதை எல்லாத்தையும் வந்து ஒரு பேப்பரில் எழுதுறீங்க. வசதி இல்லாதவர்கள் கஷ்டப்படுறவங்க பேப்பரில் எழுதினாலே போதுமானது. என்னால் காப்பரில் எழுதிக்க முடியும் அப்படின்னா காப்பரில் எழுதிக்கோங்க. என்னால் சில்வரில் எழுத முடியும்னா சில்வரில் எழுதிக்கோங்க. என்னால் கோல்டுலேயே எழுதிக்க முடியும்னா கோல்டில் எழுதிக்கோங்க. எழுதி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம் உங்கள் பீரோவில் எப்போவுமே மர பீரோ தான் அதிகமாக யூஸ் பண்ணும். இரும்பு பீரோவை விட மர பீரோ தான் அதிகமாக யூஸ் பண்ணும். மரம் வந்து குரு, இரும்பு வந்து சனி. இரும்பு பீரோவில் காசு வச்சுன்னா போயிடும். ஆனால் சனி ஆதிக்கம் உள்ளவங்க இரும்புல தான் வைக்கணும். கும்பராசி கும்ப லக்னம், மகர ராசி மகர லக்னம், இந்த மாதிரி சனி வந்து உச்சமாக இருக்கிறவங்க, இல்லை துலா ராசி துலா லக்னம், சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்குது, ஒன்றில் இருக்குது, நாலில் இருக்குது, ஏழில் இருக்குன்னா அவங்களாம் சனி ஆதிக்கமானவங்க. அவங்க வந்து சனியோட நட்சத்திரங்கள் அனுசம், பூசம், உத்திரட்டாதி. கடகத்தில் சனி இருந்தாலும், மேசத்தில் சனி இருந்தாலும், துலாத்தில் சனி இருந்தாலும், மகரத்தில் சனி இருந்தாலும் அவங்களும் இரும்பு பீரோ யூஸ் பண்ணுறது தான் நல்லது. சனி ஆதிக்கம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையான்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதகம் வந்து குருவோட ஆதிக்கத்தில் உள்ள ஜாதகமா சனியோட ஆதிக்கத்தில் உள்ள ஜாதகமானு தெரியாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிக்கவே முடியாது. எப்போவுமே வந்து சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லா வேலையும் அவங்க தான் செய்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஒரு கடைநிலை ஊழியராக தான் இருப்பாங்க. அவங்க எவ்வளோ பெரிய பாஸாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த வே நிறுவனத்தில் கடைசி கேடரில் இருக்கிறவங்களோட வேலையும் அவங்களே இழுத்து போட்டு செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதுதான் சனினா என்ன, அடிமைன்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் பேர் வந்து தாசன் வருதோ அதெல்லாம் வந்து சனியோட ஆதிக்கம் உள்ள பேர். பேர்லேயே சில பேருக்கு சனியோட ஆதிக்கம் இருக்கும். அதாவது வந்து தியாகம் அப்படின்னு பேர் வந்ததுன்னா தியாகராஜன் அப்படின்னா சனி குருன்னு அர்த்தம்.
தயாளு, தயாளம் அப்படின்னா சனின்னு அர்த்தம். வனம் அப்படின்னா சனி, காடு அப்படின்னாலும் சனி, வனரோஜா வனராஜா அப்படின்னா தான் அதெல்லாம் சனி தான். அப்போது சனியோட ஆதிக்கத்திலே அந்த பேர் இருந்தது அப்படின்னா அவங்களாம் சனியோட ஆதிக்கத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களாம் அதிகமாக இரும்பு சம்மந்தப்பட்ட இதை எப்படியாவது பயன்படுத்துவாங்க அவங்க வாழ்க்கையில். இரும்பு அவங்களோட எப்பவுமே இருக்கும். அவங்களுக்கு வீட்டிலேயே ஏதாவது அவங்களுக்கே தெரியாமல் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளை அவங்க கையில் யூஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ வந்து குரு ஆதிக்கம்னா அது வேற மாதிரியா பேர் இருக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் குரு ஆதிக்கம் இருக்கா சனி ஆதிக்கம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். இதை வந்து பேப்பரில் எழுதினாலும் என்ன கலரில் யூஸ் பண்ணணும்னா க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணுங்க. எந்திரம்லாம் தகடில் எழுதுறது பால் பாயிண்ட் பென் இருக்கும். அந்த பால் பாயிண்ட் பென்னில் பால் ரஸ்ன்னு ஒன்று இருக்கும், பால் மாதிரி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா எந்திரம் வந்து ஈஸியாக எழுதலாம். நாலு எந்திரம் கிளிய தான் செய்யும். அதுக்கடுத்தது நீங்கள் தாராளமாக நீங்களே எழுத பழகிக்கலாம். நீங்களே எழுத பழகிறது தான் ரொம்ப நல்லது. இதை எழுதி அந்த திதியிலையோ அந்த நட்சத்திரத்துலேயோ அந்த நாள்லையோ அந்த சொன்ன நேரங்களில் சாமிக்கிட்ட வச்சு நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நினச்சி ஒரு நூற்றி எட்டு போற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது உங்களுக்கு பிரமாதமாக வர ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். பண வரவுக்கு இது ரொம்ப சுலபமானது. ஆனால் எண்ணங்கள் சுத்தி சுத்திகரிப்பு பண்ணுறதோ எண்ணங்கள் சுத்தமாக இருக்கிறதோ அது ரொம்ப மிக முக்கியமானது. நெகட்டிவ் தாட்ஸோட நெகட்டிவ் எனர்ஜியோட செஞ்சீங்க அப்படின்னா இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து உங்களை வந்து முதல்ல வந்து தன்னம்பிக்கையோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது சக்ஸஸ் ஆகும். இதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு வரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும், பெரிய அளவு பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இது மாதிரியான வீடியோஸ் வரணும்னு நினைக்கிறவங்க கமெண்டில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பாசிட்டிவாக எழுதுங்க. கண்டிப்பாக அதற்கான வீடியோஸோட நாம் அடுத்த வீடியோஸில் சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.